வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட் வேர் ஹவுஸில் இருக்கிற வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்குள்ள தான் இந்த ஷிஃப்ட் டைமிங் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் வேர்ஹவுஸில் கொடுக்கக்கூடிய பொருளை வேனில் போய் ஹெல்ப்பராக டெலிவரி பண்ண போகிறீங்க. இதற்கு உங்கள்கிட்ட லைசன்ஸோ பைக்கு எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட்டு ஹெல்ப்பராக போய் ஒர்க் பண்ணுவீங்க, எந்த ஒரு ப்ரெஷரும் இருக்காது. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே அப் டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் eighth, tenth, twelfth, I T I, diploma, B E, any degree எதுனாலும் படிச்சிருக்கலாம். ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பேசிக்காக அவங்ககிட்ட இங்கிலீஷ் ரீட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இந்த ஸ்கில்ஸ் இருந்தாவே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஒம்பது இடத்துல இருக்குது. எந்தெந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா படூர், செம்மஞ்சேரி, பல்லாவரம், அம்பத்தூர், மீஞ்சூர், வடபெரும்பாக்கம், மாங்காடு, கூடுவாஞ்சேரி, பல்லாவரம் ஒன். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் பதினாறாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ரூமும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல அவங்க மொபைல் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம யூடியூப் சேனலில் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் தான் வெரிஃபை பண்ணி போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள், வாட்ஸ்அப் குரூப் மற்ற குரூப்பில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள்.